கடவுள் இல்லை என்று சொல்வது கூட ஆன்மீகம் இல்லை என்று சொல்வதில்தான் திமுக பிறந்துள்ளது என கூறிய மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan-க்கு அமைச்சர் Sekar Babu பதிலடி கொடுத்துள்ளார்.
அரசியல் மாநாடான்னு சொல்லி சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க, எப்படின்னு
உண்மைதான், ஆன்மீகமும் அரசியலும் கலந்துதானே தமிழகத்தில் ஆரம்ப காலம் மட்டும் இருக்கிறது. கடவுள் இல்லை என்று சொல்வது கூட ஆன்மீகம் இல்லை என்று சொல்வதிலே இருந்துதானே திராவிட முன்னேற்ற கழகமே பிறந்திருக்கிறது. ஆகவே யாரெல்லாம் ஆன்மீகத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதாக சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ அதற்கு பதிலாக இன்றைக்கு மாற்று ஒரு கருத்து ஆன்மீகத்தை சொல்லி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தவறு என்று நான் கருதவில்லை.
இந்த மாநாடு தமிழ்நாட்டில் வருகின்ற 26ல் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை மிக கேவலமாக பேசிய நேரத்திலேயே தமிழர்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள். உண்மையில் முருகப்பெருமானை தேவையில்லாமல் யாரும் தொடக்கூடாது என்பதைத்தான் இந்த மாநாடு பறைசாற்றுகிறது. இறை அருள் என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். யாரெல்லாம் முருகனை வசைபாடினார்களோ அவர்களுக்கு கூட கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
ஆன்மீகம் இல்லை என்ற சொல்லிலிருந்து தான் திமுக பிறந்துள்ளது. ஆன்மீகத்தை வைத்து அவங்க ஆட்சிக்கு வர நினைக்கிறாங்க மறுபடியும் அப்படின்ட்டு மராட்டிய ஆளுநர் வந்து CP Radhakrishnan சொல்லியிருக்காரு சார்.
அவர் இந்த மாநிலத்தை விட்டு சென்ற பிறகு இங்கே இருக்கின்ற போது பல சந்தர்ப்பங்களில் நியாயமாக பேசிக் கொண்டிருந்தார். எங்கள் முதல்வரை கூட மேடையிலேயே கூட புகழ்ந்த வரலாறு உண்டு. இன்று காலத்தின் கட்டாயத்தால் இப்படியெல்லாம் அவரை பேச வைக்கிறார்கள், பேச சொல்லுகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கொள்கை எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கைதான். அந்த வகையில்தான் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பராசக்தி படத்திலே பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கோயில் கூடாது என்பதல்ல, அது கொடியவர்கள் கூடாரமாக இருக்கக்கூடாது என்று தான் சொல்லியிருக்கின்றாரே தவிர கோயில் கூடாது என்று சொன்னதே கிடையாது. ஆகவே இந்த ஆட்சி அனைவருக்குமான ஆட்சி. ஆத்திகர்கள் நாத்திகர்கள் இரண்டு பேர்களுக்கும் மனிதர்கள் என்ற உணர்வோடு அவர்கள் விரும்புகின்ற மத வழிபாட்டிற்கு தேவையான அனைத்து அடிப்படைகளையும் செய்து தருகின்ற ஒரு முதல்வர், அதற்குத்தான் இந்த ஆட்சிக்கு பெயர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை அந்த ஆளுநருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரையில இன்னைக்கு நடத்தக்கூடிய முருகபக்த மாநாடு பெரிய திருப்பு முனையா அமையும் பாஜக நம்புது.
அந்நிய திருப்புமுனை ஏற்கனவே வேல் தூக்கினா ஒரு ஆள் பார்த்துட்டா என்ன திருப்புமுனை வந்து ஒன்றையும் திருப்பம் இல்லை.
இல்ல, ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பாஜக சொல்லுது. நம்புது.
அப்படியா? எதை எப்படி ஏற்பட்டுறோம்?
இன்னைக்கு நடக்கக்கூடிய மாநாட்டினால
இந்த மாநாட்டுக்கு பிறகு
என்ன நான் இன்னைக்கு என்ன வாக்குப்பதிவா நடக்குது? இல்லை தேர்தலோட முடிவு சொல்கிறாங்களா?
மத்திய இணையமைச்சர் சொல்றாரு.
ஒன்றும் இல்லையா? தேர்தல் முடிவா இன்னைக்கு? இல்லையா?
எதிர்கட்சி தலைவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
2026 ஏற்கனவே இதையெல்லாம் கையில் எடுத்து சுழற்றி பார்த்தார்கள். ஒன்றும் தமிழ்நாட்டில் பப்பு வேகாது.
எதிர்கட்சி தலைவரும் வாழ்த்து தெரிவிச்சு எதிர்கட்சி தலைவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க சார். நிறைய பேர் போறாங்க, தேசிய தலைவர் வர.
அவர் கட்சியில் இருந்தால் பின்னாடி அவரை தூத்திக்கின்னு இருக்கிறான். அவர் யார் யாருக்கோ வாழ தெரிவிச்சு. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சியில் முருகனுக்கு பெருமை சேர்க்க.